அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு, போன வீடியோவில் வந்து பார்த்தீனியம் எப்படி வந்து இந்தியாவில் பரவிச்சு, அது அதனால் ஏற்பட்ட தீமைகளை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எப்படி வந்து பார்த்தீனியத்தை வந்து தடுக்கலாம், தடுத்து வந்து குறைக்கலாம் என்பதை இதெல்லாம் பார்க்க போகிறோம்.
இந்த பார்த்தீனியம் களை செடியை இரண்டு வகையாக நம்ம கட்டுப்படுத்தலாம். ஒன்று கெமிக்கல் முறையில் கட்டுப்படுத்தலாம், ரெண்டாவது வந்து இயற்கை முறையில் கட்டுப்படுத்தலாம். ஃபஸ்ட் நம்ம கெமிக்கல் முறையை எப்படி கட்டுப்படுத்து என்பதை பார்ப்போம். அதாவது க களைக்கொல்லி வந்து நான்கு விதமாக கட்டுப்படுத்தலாம். நான்கு விதமான களைக்கொல்லி வந்து கட்டுப்படுத்தலாம். ஒன்று அட்ரசின். அட்ரசின் என்பது முளைப்பதற்கு முன்னாடி அடிப்பது. அதாவது நம்ம வந்து கரும்புக்கு களைக்கொல்லி வந்து கரும்பு போட்டு அஞ்சு நாளில் அடிப்போம். அந்த களைக்கொல்லி தான் வந்து பார்த்தீனியம் அதிகம் உள்ள இடத்துல வந்து நல்லா புழுதியாக நம்ம ஓட்டி போட்டு ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து நூறு கிராம் அட்ரசின் என்ற அளவில் வந்து நல்லா நனைகிற அளவுக்கு ஈரப்பதத்தில் அடிக்கணும். முளைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அடிக்கிற களைக்கொல்லி அது. இது வந்து கரும் கரும்பு, மக்காச்சோளம் இதுக்கெல்லாம் வந்து அஞ்சு நாளுக்குள்ளே ஃப்ரீ எமர்ஜென்சியாக அடிக்கக்கூடிய களைக்கொல்லி இது. அதனால் மற்ற பயிர் எடுக்க மற்ற பயிர் நீங்கள் சாகுபடி செய்யும்போது இதை அந்த களைக்கொல்லியை பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது வந்து கிளைப்போசேட். கிளைப்போசேட்டில் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. அதாவது நாற்பத்தோரு பர்சன்டேஜ் உள்ள கிளைப்போசேட் இருக்குது, எழுபத்தோரு பர்சன்டேஜ் உள்ள கிளை கிளைப்போசேட் உள்ளது. இதில் வந்து நாற்பத்தோரு பர்சன்டேஜ் உள்ளது வந்து லிக்விடை வந்து பத்து லிட்ரு தண்ணிக்கு நூற்றி ஐம்பது எம்எல். அதுவே அந்த எழுபத்தோரு பர்சன்டேஜ் வந்து கிராமில் இருக்கும். அது வந்து நூறு கிராம் வந்து பத்து லிட்டர் தண்ணி கணக்கு. இதில் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கின்னு கூட வந்து இரநூறு கிராம் அம்மோனியம் சல்பேட், கூட ஒரு முப்பது எம்எல் வந்து சோப்பு கரைசல். அது எதுக்குன்னா அது ஒட்டும் திரவமாக பயன்படுது. அது கூட வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஆகிய ஒன்றாக கலந்து பத்து லிட்டர் தண்ணியில் வந்து நல்லா நனையும்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அடுத்தது மூணாவது வந்து டூ ஃபோர் டி. இது வந்து லிக்விட்லேயும் இருக்கும், பவுடர் டைப்லேயும் இருக்கும். அதாவது லிக்விட் வந்தால் பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து நூறு எம்எல், பா அந்த பவுட்ரு மாதிரி வந்தால் நூறு கிராம் பத்து லிட்டர் த தண்ணிக்கு. இது கூட வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கின்னு இது கூட வந்து இரநூறு கிராம் அம்மோனியம் சல்பேட், முப்பது எம்எல் வந்து சோப்பு கரைசல், அரை எலுமிச்சம்பழம். இதுவும் ஈரப்பதத்தை இருக்கும்போது தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும், நனையிற அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். நான்காவது மெட் மெட்ரிபுஷன். இது வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது கிராம் வரை தேவை. கூட வந்து அம்மோனியம் சல்பேட் வந்து ஒரு இரநூறு கிராம், கூட ஒரு முப்பது எம்எல் வந்து சோப்பு கரைசல், அது கூட அரை எலுமிச்சம்பழம். இதுவும் அதை மாதிரி நல்லா நான் ஈரப்பதத்தில் வந்து நல்லா நனையிற அளவுக்கு நல்லா அடிக்கணும். இந்த இதில் வந்து அட்ரஸின் மட்டும் முளைப்பதற்கு முன் அடிப்பது. மெட்ரிபுஷன், டூ ஃபோர் டி, கிளைபோசேட் இதை மூணு வந்து முளைப்பதற்கு அப்புறம் அடிப்பது. அதாவது பார்த்தீன செடி வந்து பூ பூக்குது முன்னாடி அடிக்க வேண்டிய களைக்கொல்லி. முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து பார்த்தீன ஒரு தீமை தரக்கூடிய செடி. அதனால் முடிந்தவரை நம்ம பயிர் சாகுபடி செய்யாத டைமில் தான் நாம் வந்து இதை அழிக்கணுன்றது வந்து ஓட்டி போட்டு அதே மாதிரி அட்ரஸின் ஸ்ப்ரே பண்ணுறது, இல்லை முளைச்சி வந்தால் கூட இந்த பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே சாகுபடி செய்ய லேட்டாகும் டைமில் வந்து இதை மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நாம் வந்து கெமிக்கல் முறையில் த தடுப்பது பற்றி பார்த்தோம். அடுத்தது அடுத்து வர வீடியோவில் வந்து இயற்கை முறையில் எப்படி கட்டுப்படுத்து என்பது பார்ப்போம். ஓகே, இது மாதிரி பயனுள்ள தகவலுக்கு விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.